வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வலிமை குறைந்த அமிலம், வலிமை குறைந்த காரம். இது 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 ரெண்டும் வினைபட்டு உருவாகக்கூடிய உப்பு. அந்த உப்பு நீரார் பகுக்கப்படும் பொழுது எப்படி அயனிகளாக பிரியுது, அங்கே பிஹெச் மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். வலிமை குறைந்த அமிலம் அப்படின்னு சொன்னாலே அசிட்டிக் அமிலம் தான் நல்ல ஒரு எக்ஸாம்பிள், அசிட்டிக் அமிலம். வலிமை குறைந்த காரம் அப்படின்னு சொன்னாலே அமோனியம் ஹைட்ராக்சைடு. இது ரெண்டும் வினைபட்டு உருவாகக்கூடிய உப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நீர் மூலக்கூறுவை இதிலிருந்து வெளியில் எடுத்துடுறேன். ஓஹச்சும் ஹச்சும் நீராக வெளியில் போயிடும். இந்த அமோனியம் அசிட்டேட் அயனியோடு சேர்ந்துடும். அப்போ ammonium acetate C H three C O O N H four, இதுக்கு பேர் அமோனியம் அசிட்டேட். அமோனியம் அசிட்டேட். அப்போ அமோனியம் அசிட்டேட் உப்பை எடுக்கிறேன். இந்த அமோனியம் அசிட்டேட் உப்பு நீர் கரைசலில் எப்படி கல கலக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீர் கரைசலில் கலக்கிறேன். அப்போ அசிட்டிக் அமிலம் என்னவா பிரியும் அப்படின்னு பார்த்தோன்னா அசிட்டேட் அயனியாகவும் என்ஹெச் ஃபோர் ப்ளஸ் அயனியாகவும் பிரியும். H two O H plus அயனியாகவும் ஓஹெச் minus அயனியாகவும் பிரியும். வலிமை குறைந்த அமிலம், வலிமை குறைந்த காரம், அசிட்டிக் அமிலம், அமோனியம் அசிட்டேட். இதிலிருந்து அமோனியம் ஹைட்ராக்சைடு, இதிலிருந்து உருவான அமோனியம் அசிட்டேட் உப்பில் அமோனியம் அயனியும் சரி அசிட்டேட் அயனியும் சரி வலிமை மிக்கதாக இருக்கும். அப்போ வலிமை மிக்கதாக இருக்கும் பொழுது அந்த அயனிகள் என்ன செய்யும் அப்படின்னா இடைவினை புரிய முடியும். அப்போ அசிட்டேட் அயனி ஹச் ப்ளஸ் அயனியுடன் சேர்ந்து எதை கொடுக்க முடியும் அப்படின்னா அசிட்டிக் அமிலத்தை கொடுக்க முடியும். அமோனியம் அயனியானது ஓஹெச் மைனஸுடன் சேர்ந்து அமோனியம் அசிட்டேட்டை கொடுக்க முடியும். அப்போ இந்த நீர்க்கரைசலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கையில் என்ன இருக்கும் அப்படின்னா அசிட்டிக் அமிலமும் அமோனியம் ஹைட்ராக்சைடும் கிடைத்துவிடும். அப்போ இங்கே அமோனியம் ஹைட்ராக்சைடு அசிட்டிக் அமிலம் பிரிகையடையாத நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா இங்கே என்ன இருக்காது அப்படின்னா ஹச் ப்ளஸ் அயனிகளும் கிடையாது, ஓஹெச் மைனஸ் அயனிகளும் கிடையாது. அப்போ பிஹெச் மதிப்பு அப்படின்னு சொல்லையில் கிட்டத்தட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பிஹெச் அப்படின்றது நீரோட பிஹெச் கிட்டத்தட்ட ஏழுக்கு சமமாக இருக்கும். சில நேரங்களில் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் அமில ஹச் ப்ளஸ் அயனிகள் கூடுச்சுன்னா ஏழை விட குறையும், ஓஹெச் மைனஸ் அயனிகள் கூ அதிகமாச்சுன்னா ஏழை விட அதிகமாகும். இந்த கண்டிஷனில் அப்படின்னு சொல்லும்போது பிஹெச் அப்படின்றது ஏழு லெவலில் இருக்கும். அப்போ கேஏ அப்படின்னு சொல்லக்கூடிய சமநிலை மாறிலியான அமிலத்தின் சமநிலை மாறிலியும் கேபி அப்படின்னு சொல்லக்கூடிய ச காரத்தின் சமநிலை மாறிலியும் சமமாக இருக்கும். அப்போ அந்த வாய்ப்பாடை நம்ம எப்படி போடலாம் அப்படின்னா கேஏ கேபி கேஹெச் உப்பு நீரார் பகுத்தல் எல்லாமே கேடபிள்யூவுக்கு ஈக்குவல். கேடபிள்யூனா நீரின் சுய அயனி பெருக்கம். அப்போ கேஹெச் அப்படின்றது உப்பு நீரார் பகுத்தல். கேபி அப்படின்றது காரத்தின் சமநிலை மாறிலி, கேஏ அப்படின்றது அமிலத்தின் சமநிலை மாறிலி. அப்போ இவை அனைத்தும் கேடபிள்யூவுக்கு ஈக்குவலாக இருக்கும். மதிப்பானது சமன்பாட்டு படி கொண்டு வந்தோம் அப்படின்னா பிஹெச் ஈக்குவல் டு ஏழு plus one by two P K A minus one by two P K B. அப்போ பிகேபி மதிப்பும் பிகேஏ மதிப்பும் என்ன ஆயிரும் அப்படின்னா ஈக்குவல் ஆயிரும். இங்கே ஈக்குவல் அப்படின்னு சொல்லும்போது இது இது ரெண்டும் ஈக்குவல் ஆயிரும். அப்போ பிஹெச் அப்படின்றது ஏழுக்கு சமமாக இருக்கும். தேங்க்யூப்பா.